Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ரொம்ப டேஸ்டியான வெங்காய பக்கோடா எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த வெங்காய பக்கோடாவை நம்ம ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து செய்ய போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். இந்த வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு வந்து நான் அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காய பக்கோடாவில் வந்து வெங்காயத்தை கட் பண்ணுறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வெங்காயத்தை வந்து நல்ல மெல்லுசாக வந்து நம்ம கட் பண்ணணும். அந்த மெல்லுசாக கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம வெங்காயத்தை வந்து நீட்டமாகவும் கட் பண்ணணும். அது எல்லாமே நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தோட ரெண்டு எட்ஜஸையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தொலி எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துக்கிட்டேன். தொலியை உரிச்சு எடுத்ததுக்கப்புறமே நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி ஆங்கிளில் வச்சு நீங்கள் வந்து வெங்காயத்தை வெட்டுங்க. இப்படி நீங்கள் வெட்டினா தான் உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து நீட்ட நீட்டமாக கிடைக்கும். அப்படி நீட்ட நீட்டமாக நீங்கள் வெட்டினா தான் உங்களுக்கு வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி மொறு மொறுன்னு கிடைக்கும். அதே மாதிரி வெங்காய பக்கோடா வந்து நீங்கள் செய்கிறதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து இப்படி வெட்டினா தான் கரெக்டான ஷேப். அதனால் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கும் வந்து நல்ல ஈஸியாக வந்து வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு அந்த வெங்காயத்தோட ஷேப் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். வெங்காயத்தை வந்து நம்ம எப்படினாலும் வெட்டலாம் அப்படின்லாம் வெட்ட முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த மெல்லுசாவும் கிடைக்கணும், அதே நேரத்தில் நம்மளுக்கு நீட்டு நீட்டமாகவும் கிடைக்கணும். அதனால தான் நம்ம வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணக்கப்புறமா அது வந்து லேயர் லேயராக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கையை வச்சு நல்லா வந்து நீங்கள் அமுக்கி விட்டாலே உங்களுக்கு வந்து அது லேயர் லேயராக கிடைச்சிரும். நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி மெல்லுசில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வெங்காய பக்கோடா வந்து நல்ல மெல்லுசாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயத்தை வெட்டுறதுலேயும் வெங்காயத்தோட பக்கோடாவோட டேஸ்ட்டும் இருக்குது. ஏன்னா வெங்காயம் வெட்டுற ஷேப்லையும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறும், அது வந்து உண்மை. அதே நேரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையும் வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அஞ்சு வெங்காயத்தையும் நல்லா மெல்லுசாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், நீட்டாக நீட்டமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வெங்காய பக்கோடாக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணுறதை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம மசாலா எல்லாமே சேர்க்கலாம். என்னெல்லாம் மசாலா வந்து வெங்காய பக்கோடாக்கு சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சீரகத்தூள் வந்து அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து ஒன்னேகால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஓமம் வந்து கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட போகிறேன். ஓமம் வந்து நல்ல ஒரு வாசனை தரும். நீங்கள் வந்து ரொம்ப வந்து சேர்க்க வேண்டாம், கால் டீஸ்பூனுக்கு மேலே வேண்டாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகாவை ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டி ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து மல்லி இலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் கொஞ்சோண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து கருவேப்பிலை இலையும் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த வெங்காயத்தில் வந்து இந்த மசாலா எல்லாமே நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இடத்துல வந்து காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி சேர்த்தனால நம்மளுக்கு கலரும் கொடுக்கும், அதே நேரத்தில் காரமும் கொடுக்கும். நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி சேர்க்காம சாதாரண மிளகாய் வத்தல் பொடி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து ரெட்டு கிடைக்காது, லைட்டாக ப்ரௌன் வந்து கிடைக்கும். அது ஒரு ப்ராப்ளமும் இல்லை. கலர் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் சாதா மிளகாய் வத்தல் பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து இந்த வெங்காய பக்கோடாக்கு ரொம்ப முக்கியமான மாவு வந்து சேர்த்துக்கலாம். பக்கோடாக்கு வந்து ரொம்ப முக்கியமான மாவு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு கடலை மாவு தான். கடலை மாவு வந்து இந்த அஞ்சு வெங்காயத்துக்கு வந்து நான் ஒரு கப்பு கடலை மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே நல்ல மொறு மொறுன்னு வரதுக்காண்டி நம்ம வந்து அரிசி மாவு வந்து கா கப்பு வந்து சேர்த்துக்கிட்டோம். மாவு வந்து கரெக்டான பதத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாவு சேர்க்குறது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுக்கு பக்கோடாக்கு. இப்போ நம்ம வந்து கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்து நல்லா வந்து வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி வந்து சேர்க்கணும். தண்ணி வந்து ஒரு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அது வந்து ஃபுல்லாக வந்து சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்மளுக்கு தண்ணி வந்து போதுமா அப்படின்னு வந்து பார்த்து சேருங்க. ஒரு அரை கப்பு வந்து தண்ணி வந்து நமக்கு தேவைப்படும். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கூட தேவைப்படலாம். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்குறதும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நம்மளுக்கு வந்து நல்லா வந்து திக்காக வந்து இருக்கணும். நம்மளுக்கு வந்து பஜ்ஜி மாவு மாதிரி நம்மளுக்கு தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு வடை போடுற அளவுக்கு நம்மளுக்கு மாவு வந்து திக்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து இந்த வெங்காய பக்கோடா வந்து ரொம்பவே சூப்பராக வரும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அது வந்து வெங்காயம் மட்டும் தனியாக பொரியும். அதனால் அதை முக்கியமாக வந்து பார்த்துக்கோங்க. அதனால் தண்ணி வந்து பார்த்து பார்த்து மெதுவாக சேர்த்து நல்லா திக்காக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து விட்டுருங்க. விட்டக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி பக்கோடாவை வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இதை பொரிக்கிறதுக்கு வந்து நான் கடலை எண்ணெய் தான் பயன்படுத்தினேன். என்றைக்குமே பொரிக்கிறதுக்கு வந்து கடலை எண்ணெய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் கடலை எண்ணெயே வந்து பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து சூடாகட்டும். ஓரளவுக்கு ஹை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து பக்கோடா வந்து பொரிச்சிடுங்க. பக்கோடாவை பொரிச்செடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. நீங்கள் வந்து பக்கோடா வந்து நல்ல மெல்லுசாக வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நான் முதல்ல இப்போ நான் ஃப்ரை பண்ணுறோம்ல அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து உதிரி உதிரியாக துண்டு துண்டாக வந்து போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப மெல்லுசாக வந்து மாவு இருக்கும். உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து பொரியும், நல்லா மொறு மொறுன்னு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் கனமாக இருக்கணும் பக்கோடா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் கனமாக மாவு எடுத்து கொஞ்சம் நிறைய மாவு எடுத்து வெங்காயத்தோடு சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கனமாக கிடைக்கும். இப்போ நான் முதல் தடவை பொரிச்சு எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லுசாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஃபுல்லாக நிறைய கனமாக மாவு வந்து போடல, ரொம்ப உதிரி உதிரியாக நான் பிரித்து பிரித்து மாவு போட்டனால எனக்கு வந்து இது வந்து ரொம்ப திக்காகவும் இருக்காது, அதே நேரத்தில் நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஏன்னா மாவு ரொம்ப சேர சேர நம்மளுக்கு கிறிஸ்பினஸ் வந்து குறையும். இது வந்து மொதல் டைப்பு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துருக்கோம். ரொம்ப மெல்லுசாக நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துருக்கோம். அடுத்து வந்து மாவு வந்து கொஞ்சம் நிறைய போட்டு அதை வந்து கொஞ்சம் கனமாக வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அது வந்து ரெண்டாவது டைப்பு. நான் பொரிச்செடுக்கும் போது நான் சொல்லியிருக்கேன் ஓரளவுக்கு ஹை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிடுங்க. இது வந்து பொரியதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சிரும். ரொம்ப வந்து பெரிய ப்ராசஸ் அப்படின்லாம் வந்து நம்மளுக்கு கிடையாது. ஆனால் முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்றைக்குமே நீங்கள் வந்து பொரிச்செடுக்கும் போது பக்கோடாக்கு வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கோ மீடியம் ஃப்ளேமுக்கோ ஹை ஃப்ளேமுக்கோ மாற்றிக்கிட்டே வந்து இருக்காதிங்க.
ஒரு ஃப்ளேமில் வச்சுருங்க, அந்த ஹீட்லேயே வந்து நீங்கள் பொரிச்செடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்து கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துகிட்டு திரும்ப கடைசி வந்து திரும்ப லோ ஃப்ளேமுக்கு வந்து மாறி ஒரு ஒரு நிமிஷம் பொரிச்சு எடுத்தீங்கன்னா அது வந்து எண்ணெய் எல்லாத்தையும் திரும்பியும் நல்லா வந்து குடிக்கும். அப்படி குடிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த மொறு மொறுப்பு தன்மை வந்து போயிடும். ஓரளவுக்கு நமக்கு எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு டெம்பரேச்சரில் வச்சு நீங்கள் பொரிச்செடுக்கீங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்கணும்னா கடைசி முடிகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்செடுங்க. ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷம் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும், உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக வந்து பக்கோடா வந்து கிடச்சிரும். வெங்காய பக்கோடா அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு snacks, ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணக்கூடிய ஒரு snacks. எல்லாருமே ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவீங்க. சில பேருக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வராது, நல்லா மொறு மொறுன்னு வராது. அதுக்கப்புறமா நீங்கள் சூடாக வந்து சாப்பிடுங்க பக்கோடாவை. ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை கண்டிப்பாக வந்து கொடுக்காது அந்த சூடாக இருக்கிறத விட. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து பார்க்குறேன். நன்றி.